தங்கம் கிடைத்தும் தங்கம் வேண்டாம் என்று சண்டையிட்ட நபர்கள் குறித்த சம்பவம் உங்களுக்கு தெரியுமா? அதை குறித்த ஹதீஸை இந்த வீடியோவில் காணலாம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பனு இஸ்ராயீலில் ஒருவர் இன்னொரு மனிதரிடமிருந்து அவருக்கிருந்த அசையாத் சொத்து நிலம் ஒன்றை வாங்கினார். அந்த நிலத்தை வாங்கிய மனிதர் தன்னுடைய நிலத்தில் தங்கம் நிரம்பிய களிமண் ஜாடி ஒன்றை கண்டெடுத்தார். நிலத்தை வாங்கியவர் நிலத்தை விற்றவரிடம், என்னிடமிருந்து உன் தங்கத்தை எடுத்துக்கொள், ஏனெனில் உன்னிடமிருந்து நான் நிலத்தை தான் வாங்கினேன், இந்த தங்கத்தை வாங்கவில்லை என்று கூறினார். நிலத்தின் முந்தைய உரிமையாளர், நிலத்தை அதிலிருப்பவற்றுடன் சேர்த்து நான் உனக்கு நான் விற்றேன், எனவே இந்த தங்கம் உனக்குதான் உரியது என்று கூறினார். இருவருக்குமிடையே தகராறு முற்றி மற்றொரு மனிதரிடம் தீர்ப்பு கேட்டு சென்றனர். அவர்கள் இருவரும் தீர்ப்பு கேட்டு சென்ற அந்த மனிதர், உங்கள் இருவருக்கும் குழந்தை இருக்கிறதா என்று கேட்டார். அவ்விருவரில் ஒருவர், எனக்கு பையன் ஒருவன் இருக்கிறான் என்று கூறினார். மற்றொருவர், எனக்கு பெண் பிள்ளை இருக்கிறது என்று கூறினார். தீர்ப்பு சொல்பவர், அந்த பையனுக்கு அந்த பெண்ணை மணமுடித்து வையுங்கள், அவர்கள் இருவருக்காகவும் அதிலிருந்து செலவழியுங்கள், தான தர்மம் செய்யுங்கள் என்று தீர்ப்பளித்தார். இந்த ஹதீஸ் புகாரியில் இடம்பெற்றுள்ளது. அது மட்டுமில்லாமல் இது போன்ற வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.